போட்டுக்கிட்டு இருந்த லைவை வந்து அப்ரப்டாக கட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப கோவம் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து இதுக்கு மேலே பேசினா கோவத்தில் வார்த்தைகள் ஏதாவது அன்வான்டாக வந்துடும் அப்படின்றதுனால நான் வந்து லைவை கட் பண்ணிட்டேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், சரியா? அதாவது இந்த சிக்கா சூர்யாவை எதிர்த்து நீங்கள் எல்லாரும் வந்து பயங்கரமாக வாய்ஸ் அவுட் பண்ணீங்க டூ இயர்ஸ் பேக். ம் அவங்கள உங்களால் தூக்கி உள்ளார போட முடியல. ரவி திலகா வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து ஒரு போராட்டத்தை அறிவித்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராடி சில யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபைட் பண்ணி இவங்களை தூக்கி உள்ளார போட்டீங்க. போட்டதுக்கப்புறம் போடுற வரைக்கும் தான் அவங்கள உள்ளார போடுங்க போடுங்க போடுங்கன்னு கத்திக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் அவங்கள போட்டதுக்கப்புறம் அந்த விக்டிம்க்கு என்ன நடந்தது எது நடந்தது, அவங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அவங்கள எப்படியெல்லாம் இவங்க மிரட்டினாங்க, என்னெல்லாம் அவங்க வந்து ப்ராப்ளத்தில் மாட்டினாங்க, அதெல்லாம் உங்களை ப அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு அக்கறையே இல்லை. மக்களுக்கு இந்த கமெண்ட்ஸ் வந்து போடுறாங்கல்ல, இவங்களுக்கு தான் சொல்கிறேன். அதாவது சூர்யாவதிக்கு உள்ளார போடு, சூர்யாவதிக்கு உள்ளார போடுன்னு வந்து பேசுகிறாங்களே ஒரு சிலதுங்க, அதுங்களுக்கு தான் சொல்கிறேன். ம் அக்கறையே கிடையாது. நான் தான் வந்தேன், சரியா? அப்பயும் நான் தான் வந்தேன். வந்து லீகல் சப்போர்ட் கொடுத்தேன், அவங்களுக்கு ம ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுத்தேன், பேக்ரவுண்ட் சப்போர்ட் கொடுத்தேன், பாதுகாப்பு கொடுத்தேன், சரியா? இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கேன். ம் ஓகேவா? அந்த விக்டிமை வந்து இவங்க என்னெல்லாம் மிரட்டினாங்க, இந்த ராஜான்றவன் என்னெல்லாம் மிரட்டினா, அவங்க உயிருக்கு எவ்வளோ ஆபத்து வந்தது, அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை நடந்தது, அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு இது வரைக்கும் யாராவது ஒரு கேள்வி கேட்டிங்களா? ம் அவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு இப்போ வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். ம் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் இவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து லீகல் ஸ்டெப் இவங்க மேலே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சில எவிடன்சஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறேன். கலெக்ட் பண்ணிவிட்டு இவங்க மேலே வந்து என்னால் லீகல் ஸ்டெப் எடுக்க முடியல. ஏன்னா போன தடவை அவங்க வந்து தெரிஞ்சே தப்பு பண்ணாங்க. இப்போ வந்து தெரியாமல், அதாவது வெளி உலகத்துக்கு எவி எவிடன்ஸ் கிடைக்காத மாதிரி தப்பு பண்ணுறாங்க. ஸோ என்னால் இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க முடியல. ஸோ நானும் நேரடியாக பாதிக்கப்படலை. அந்த பொண்ணு சண்டையில் என் பேரை சொல்லி கூப்பிட்டதுனால நான் வந்து அந்த பொண்ணுக்கு மதுரைக்கு போயிருந்தப்போ அந்த பொண்ணை கூப்பிட்டு, ஏன்னா இப்போ நான் வந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா நான் நேரடியாக அதில் பாதிக்கப்பட்டிருக்கணும். ஈஸியாக வந்து தூக்கி வைங்க, சூர்யாவை தூக்கி உள்ளார போடுங்க, சிக்காவை தூக்கி உள்ளார போடுங்க, ஜெயில் என்ன என் பாட்டம் விடா? ஆ இல்லைன்னா நீங்கள் வந்து கண்டென்ட்டுக்காக பேசுகிறீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. என்ன ஆ சப்போர்ட் பண்ணுறேன்னா ஏன் எனக்கு வேறு வேலை வெட்டி கிடையாது? சப்போர்ட் பண்ணால் அவங்க கோடிக்கணக்கில் எனக்கு காசு தருவாங்க. ம் ஆளுங்களும் மூஞ்சிங்களும் பாரு நல்லா. மக்களுக்கு இப்போ மற்ற பொதுமக்களுக்கு நான் சொல்கிறேன், ம் இந்த மாதிரி இடியட்ஸ்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் பொதுமக்களுக்கு சொல்கிறேன், இந்த விஷயத்தில் தலையிடாமல் நான் பேக் ஆஃப் ஆகிக்கலான் இருக்கேன். ஏன்னா இதனால் எனக்கு டெய்லி மன உளைச்சல் ஆகுது. நல்லது செய்யணும், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், பொது அதாவது சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கிற எங்களை எல்லாம் இவங்கெல்லாம் கேலி கூத்தாக்குறாங்க. ஒரு கேஸ் கொடுக்கணும், லாயர் வேணும், லாயருக்கு ஃபீஸ் கொடுக்கணும், என்னோட டைமை கொடுக்கணும், என்னோட எனர்ஜியை கொடுக்கணும், இவங்களை பற்றி ஆதாரங்களை திரட்டணும், எல்லார்கிட்டையும் ஃபோனில் பேசணும், எல்லா எவிடன்சஸையும் கலெக்ட் பண்ணி அதை வந்து பென்ட்ரைவ் போட்டு ஏ ஏகப்பட்ட வேலை இருக்குது. என்ன நான் வாய் கூசாமல் வந்து தூக்கி ஜெயிலில் போடு, தூக்கி ஜெயிலில் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா? சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிட்டேன்னா பகிரங்கமாக சப்போர்ட் பண்ணுவேன். யாருக்கும் நான்லாம் பயப்படவே மாட்டேன். உன்னால் முடிஞ்ச பார்த்துக்கோன்ட்டு போயிட்டே இருப்பேன். சரியா? நான் இவங்களை எதிர்த்து இந்த பொண்ணு வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத விட இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னா, இது பக்கத்திலே இருந்தது, இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணுக்கு எல்லா க்ரைமும் அவனை பற்றிய க்ரைம் எல்லாமே தெரியும், இந்த பொண்ணு கூட சேர்ந்து பண்ணியிருக்கு, அதனால இதுவே அப்ரூவராக மாறி இந்த பொண்ணு வாயாலே நாங்கள் இந்தந்த மாதிரிலாம் தப்பு பண்ணோம், இவன் என்னை இந்த மாதிரிலாம் பண்ண வச்சான், அதனால இவன் மேலே த இவன் என்னை இப்படி எல்லாம் மிரட்டுறான், இவனை இவனை வந்து ச சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னால் போலீஸ் இம்மீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுவாங்க. சரியா? Four of women harassment, cheating, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட செக்ஷன் வரும். சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இவன் மறுபடியும் உள்ளார போய் தான் ஆகணும். ஆனால் அந்த பொண்ணை வந்து சொல்லி புரிய வச்சு கவுன்சிலிங் கொடுத்து எதிர்த்து நின்று போராடு, வேண்டான்னு வெளியில வா, ஏ நீ இந்த க்ரைம்ல இருக்காத, இந்த இந்த ட்ராமால நீ போய் சிக்காத, இந்த ட்ராமா உனக்கு வேணாம், இந்த ஆள் உன்னைய வச்சு ட்ராமா பண்ணிட்டு நாளைக்கு பொண்டாட்டி கூட போய் சேர்ந்துருவான், நீ தான் ஒரு ரெண்டு பிள்ளைங்களை வச்சு தெருவில் நிற்கணும்னு சொல்லி ப பாடமாக படித்து, சரியா, அந்த பொண்ணுக்கு சொல்லி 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 அந்த பொண்ணு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறங்கி வர்றா. ஆ நானும் வந்து அந்த பொண்ணை வந்து என்ன ஒருத்தவங்க மேலே நான் வயலன்ஸ் காட்டணுமா? உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா உடனே நான் போய் அடிக்கணும், திட்டணும், பேசணும். ம் நான் தான் உள்ளார போவேன், நீங்கள் போவீங்களா? ஆ நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் போவீங்களா உள்ளார? என்னை பார்த்த கேன கிறுக்கி மாதிரி இருக்கா உங்களுக்கு? டேனியல் ராஜ் உங்களை தான் சொல்கிறேன். ம் உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா நாங்கள் உடனே என்ன நீங்கள் நீங்கள் வந்து நாங்கள்லாம் அம்பு, ம் நீங்கள் வில்லு, சரியா? அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு என்னை முட்டாளாக நினச்சிக்கிட்டுலாம் வந்து பேசாதீங்க. நான் செய்ய மாட்டேன். யார் வேணாலும் அடிச்சுக்கிட்டு சாவுங்க, மன உளைச்சலாகி சாவுங்க, எனக்கு அதை பற்றியெல்லாம் அவசியமே கிடையாது. நான் இனிமேல் இந்த இஷ்யூவில் வர வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னை இனிமேல் கூப்பிடாதீங்க, சரியா? ஆளுங்களும் மூஞ்சிங்களும் பாரு. இவ்வளோ நாள் என்ன கிழிச்சிங்களா? வெட்டி முறிச்சு வேல்கம்பு பாய்ச்சினீங்களா? வந்துட்டீங்க பெருசா. நான் இனிமேல்லாம் எதுலேயும் வரமாட்டேன், எப்படியா போங்க.